திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி என்னைக்கு தமிழ்நாட்டில் வந்ததோ அன்னையிலிருந்து வரி சுமையை மக்கள் மீது சுமத்தி இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியை அகற்றுவதற்கு இன்றைக்கு இருக்கின்ற திருப்பூர் மாநகராட்சியிலே வரிகளை உயர்த்திருக்கின்ற இந்த மாநகராட்சி ஒரு சான்றாக இன்றைக்கு இருக்கிறது. நிச்சயமாக இந்த வரிகளை குறைக்காவிட்டால் வருங்காலங்களிலே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை துவக்க கழகத்துடைய பொதுச்செயலர் மரியாதைக்குரிய அன்னியார் அவர்கள் தலைமையிலே இன்றைக்கு திருப்பூரிலே மாநகராட்சியிலே முன்பு சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் நடத்துவதற்கு கழக பொதுச்செயலர் மரியாதைக்குரிய அன்னியார் அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் திருப்பூரிலே வரி உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்பதை இன்றைக்கு கோரிக்கையாக வைக்கின்றோம். இந்த கூட்டத்தின் வாயிலாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் இந்த நேரத்தில் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். பழிச்சுமையை சுமத்துகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு ஏழை மக்களுடைய வாழ்விலே இன்றைக்கு என்றைக்குமே சுமையை சுமத்துவதற்கு தயாராக இருக்கின்ற அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி இந்த தமிழகத்தை விட்டு விரட்ட வேண்டும் என்பது இந்த கூட்டத்தில் ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்கின்றோம். அன்று சென்னையிலே மிக பிரமாண்டமாக ஒரு மௌன அஞ்சலி ஊர்வலம் நடத்த திட்டமிட்டிருக்கிறது. புரட்சி கலைஞர் கேப்டனுடைய நினைவு தினம் டிசம்பர் 28 மறக்க முடியாத நாள். அந்த நாளன்று சென்னையிலே தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டங்களிலும் இருந்து அங்கு வருகை தந்து புரட்சி கலைஞர் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகின்ற வகையில அனைத்து மாவட்டங்களும் கலந்து கொள்கின்ற அந்த மௌன அஞ்சலி பேரணியில திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகத்திலிருந்து சுமார் 1000 பேருக்கு மேல் சென்று புரட்சி கலைஞர் கேப்டனுடைய திருக்கோயிலிலே புரட்சி கலைஞர் அவர்களுக்கு மரியாதை செய்கின்ற விதமாக நாம் கலந்து கொள்ள வேண்டும் என்ற நேரத்தில் உங்களை எல்லாம் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.